சீமான் வந்து சீமான் பிரபாகரன் எடுத்த போட்டோ வந்து மார்க்கிங் பண்ணப்பட்டதுன்னு சொல்றாங்க. இப்போ என்னன்னா சீமான் பிரபாகரனோட அவரை பிரபாகரன வச்சிட்டு இப்ப அரசியல் பண்ற மாதிரி பண்ணி வெச்சிருக்கார். அப்ப அந்த போட்டாவே மார்க்கிங் பண்றாங்க. அத பத்தி உங்களோட கருத்து நான் எதுவும் சொல்ல விரும்பல. ஏக்கு மந்தையே நிறைய பேசிட்டேன் அத பத்தி. இப்போ உள்ள கான்ட்ரவர்சில நான் எதிலிட் зали சொல்ல விரும்பல. ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்கு ஜனநாயகம் நீடிக்குமா அல்லது நரேந்திர மோடி ஒரு சர்வாதிகாரியாகி ஒரே நாடு ஒரே கொடி ஒரே தேர்தல் என்று எல்லாவற்றையும் புல்டோசர் வைத்து நத்துக்குவதை போல டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வழங்கிய அரசியல் சட்டத்தினுடைய காற்பரியங்களுக்கே விரோதமாக இந்த அரசு நரேந்திர மோடி அரசு செயல்பட்டுக் கொண்டிருப்பதால் அவர்கள் இதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் கூட்டணி வாஜ்பாய் காலத்தில் வைத்திருந்த போது காஷ்மீர் பிரச்சனையை அந்த தேசிய அட்டவணையிலே கொள்கை அட்டவணையிலே சேர்க்கவில்லை அதே போல பொது சிவில் சட்டத்தை சேர்க்கவில்லை அப்பொழுது நானும் முரசொலிமாறனும் அதனை கையெழுத்திட்டிருக்கிறோம் அந்த பிரகடனத்தில் ஆனால் இப்பொழுது அவர்கள் காஷ்மீரை துண்டு விட்டார்கள் அதற்கு பிறகு அவர்கள் புதிது புதிதாக ஒரே நாடு ஒரே கொடி ஒரே தேர்தல் என்று சொல்வதன் மூலம் ஒரே மொழி இந்தியும் சமஸ்கிருதமும் தான் என்ற முறையிலே அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் சர்வாதிகாரத்தை நோக்கித்தான் இந்தியாவை கொண்டு செல்ல முயற்சிக்கிறார் ஆனால் அந்த முயற்சியில் நரேந்திர மோடி படுதோல்வி அடைவார் என்பதை நான் இப்பொழுதே சொல்லி வைக்கிறேன் இவர் ஹிட்லராகவோ இவர் ஹிட்லராகவோ முசோலினியாகவோ இடியமீனாகவோ சராசராகவோ ஆக முடியாது ஆனால் அப்படிப்பட்ட நோக்கத்தோடு தான் அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன அவை நிச்சயமாக தோற்று போகும் மக்களிடம் விழிப்புணர்ச்சி வரும் அரசியல் சட்டம்தான் நம்மை பாதுகாக்கிறது அதை தந்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அதனே அடியோடு மாற்றுகின்ற உள்நோக்கத்தோடு நரேந்திர மோடி செயல்படுகிறார் அவருக்கு பின்னாலே இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை செயல்படுத்த வைக்கிறார் இந்துத்துவாக்களும் காரர்களும் சேர்ந்து அலகாபாத்திலே ஒரு மாநாடு போட்டார்கள் அந்த மாநாட்டில் ஒரே நாடு ஒரே கொடி என்று இருப்பது மட்டுமல்ல இந்த பெயரையே இனிமேல் பாரத் என்றுதான் சொல்ல வேண்டும் இந்தியா என்று சொல்லக்கூடாது தலைநகரம் டெல்லியிலிருந்து மாற்றப்பட்டு வாரணாசிக்கு கொண்டு செல்லப்படும் கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது முஸ்லிம்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது இப்படி அவர்கள் அந்த பிரகடனத்தை முப்பத்தி ரெண்டு பக்கம் அது வெளியிட்டார்கள் அதான் அவர்கள் உள்நோக்கம் ஆனால் அது ஜனநாயகத்தையே அளிக்கின்ற முயற்சி என்பதால் இந்த நாட்டினுடைய கோடாறு கோடி மக்கள் ஜனநாயகத்தை அவர்கள் எழுபத்தி ஆறு நெருக்கடி காலத்தில் எப்படி பாதுகாத்தார்களோ அதை போல பாதுகாப்பார்கள் சென்னை தாம்பரத்தில் மட்டும் பதினைந்து இடத்துல வந்து செயின் பறிப்பு சம்பவம் இருக்கு அதே போல திருநெல்வேலியில் ரெண்டு இரட்டை கொலைகள் வந்து அதே போல ஆவடியில் இரட்டை கொலைங்க அப்ப தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு வந்து அப்படின்னு இதை விட அதிகமான படுகொலைகளும் கொள்ளைகளும் இதற்கு முன்னே அரசு இருந்த காலத்திலும் நடைபெற்றது காவல்துறை கண் விழிப்போடு இருந்து ஒவ்வொரு சம்பவத்திலும் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்திற்குள்ளாக குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு காவல்துறை வேகமாகவும் விவேகமாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது விமான நிலையத்தை போராட்டம் பண்ணிட்டு இருக்கவங்க விஜய் வந்து தனியார் மண்டபத்தில் அவருடைய விருப்பம்

திட்டமிட்டே காலதாமதம் செய்கிறார்கள்